ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கேரளா ஸ்பெஷல் kalathappam recipe தாங்க பார்க்க போறோம். செம்ம சாஃப்டா இருக்குங்க. நம்ம கேக் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். செம்ம ஸ்பாஞ்சியா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு செம்ம பெஸ்டான ரெசிபிங்க. டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நம்ம இதுல சர்க்கரை எல்லாம் சேர்க்காம தான் செஞ்சிருக்கோம். அதனால ரொம்பவே டேஸ்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த kalathappam ரெசிபியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. kalathappam செய்யறதுக்கு பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. ரேஷன் பச்சரிசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க கடையில வாங்கினது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 4ல இருந்து 5 மணி நேரம் அரிசி ஊறி வரட்டும். இப்ப பாருங்க, அரிசியை நான் ஒரு 5 மணி நேரம் போல ஊற வச்சிருந்தேன். அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. ஊறி வந்த அரிசியை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இதோடவே அரை கப் அளவுக்கு வேக வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். நான் புழுங்கரிசி சாதம் தான் சேர்த்திருக்கேன். நீங்க மட்டை அரிசி சாதம் இருந்தா கூட ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதோடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கேரளால ஜீரகமும் வெங்காயமும் சேர்த்துவாங்க. நம்ம இன்னைக்கு ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஃபிளேவர் பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப பாருங்க, நம்ம மாவை இந்த அளவுக்கு நைஸா அரைச்சிட்டேன். தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தண்ணி விட்டு அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்ப அரைச்ச மாவை இந்த பவுல்ல ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம kalathappam மாவு நல்லா தண்ணியாட்ட தான் இருக்கணுங்க. அதனால நீங்க தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நைஸா அரைச்சுக்கோங்க. வேற ஒரு பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுப்புல வச்சு வெல்லத்தை நல்லா சூடுபடுத்திக்கிறேன். வெல்லம் கரைஞ்சு வந்தா போதும், நமக்கு பாகுபதம்லாம் தேவை கிடையாது. இப்ப பாருங்க, வெல்லம் நல்லா முழுமையா கரைஞ்சிருச்சு. சூடா இருக்கும் போதே நம்ம வெள்ளை கரைசலை மாவோட கலந்துடலாம். தூசுக்கள் எல்லாம் இருக்கிறனால நான் வெள்ளை கரைசலை வடிகட்டி வச்சு வடிச்சு நான் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான வெல்லமா இருந்தா நீங்க அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப வெள்ளை கரைசலை சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டு இதோடவே கால் டீஸ்பூன் குக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. குக்கிங் சோடா இல்லைன்னா நீங்க பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ண வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது அப்படியே இருக்கட்டும். சின்ன பேன் எடுத்திருக்கேன். நான் தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேங்க. சின்ன தாளிப்பு கரண்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்க ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அரை கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா பொன்னிறம் ஆகுற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காவை இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ண தேங்காவை அப்படியே வெளியே எடுத்துடலாங்க. தாளிப்பு கரண்டியில ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் நான் வெளியே எடுத்துட்டேங்க. இப்போ இதே தாளிப்பு கரண்டியில நம்ம kalathappam ரெடி பண்ணிக்கலாம். நீங்க வேணும்னா ஆப்பச்சட்டியில கூட ரெடி பண்ணிக்கலாம், இல்லைன்னா சின்ன கடாய் இருந்தா கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை நல்லா கலந்துட்டு 2 கரண்டி அளவுக்கு மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காவை வறுத்து சேர்க்கறனால அந்த தேங்காய் ஃபிளேவரோட கடிப்படும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சமா வெள்ளை எள்ளு மேல வந்து தூவி விட்டுக்கலாம். இது டெக்கரேஷனுக்காக தான்.
வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிருங்க. இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்ல மூடி வச்சிடலாம். நல்லா பொறுமையா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே நான் விட்டுருந்தேன். ஒரு சைடு நல்லா வெந்தோடனே அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். மெதுவா இந்த மாதிரி கரண்டியில நான் திருப்பி போட்டுக்கிறேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது அயன் தாளிப்பு கரண்டி. நீங்க நான்ஸ்டிக்ல யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே ஈஸியா இருக்கும் திருப்பறக்கு. ஆப்பச்சட்டி இருந்தா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மெதுவா இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டேன். திருப்பி விட்டு ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நம்ம kalathappam ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதை அப்படியே நான் வந்து கவுத்தி போட்டுக்கிறேன் பிளேட்ல. எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இன்னொரு கலத்தப்பமும் இதே போலவே ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில செஞ்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். 2 கரண்டி மாவு வந்து சேர்த்துக்கலாம். மேல கொஞ்சமா தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். எள்ளு லைட்டா தூவி விட்டுறேன். மூடி போட்டு வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் வச்சு நீங்க வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சிட்டீங்கன்னா டக்குன்னு கீழெல்லாம் கரிஞ்சு போயிடும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளவுதான், திருப்பி போட்டுட்டேன். இன்னொரு சைடும் நல்லா வெந்துருச்சுங்க, வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்டு ஈஸியான kalathappam recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸி தான். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்படியே கேக் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். சூப்பர் சாஃப்டா இருக்குங்க. நல்லா ஸ்பாஞ்சியா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. டேஸ்டியான இந்த kalathappam ரெசிபியை நீங்களும் இதே போல இதே மெத்தட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.